மத்தேயு, மார்க், லூக்கா சுவிசேஷங்கள் எழுதப்பட்டு பல வருடங்கள் கழித்து யோவான் ஏன் இன்னொரு சுவிசேஷத்தை எழுதினார்னு உங்களுக்கு தெரியுமா? கிபி நூத்தி எழுபதாம் ஆண்டை சேர்ந்த ஒரு பழங்கால ஆவணம் இதற்கு ஒரு பதிலை சொல்லுகிறது. அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, யோவானோட சீஷர்களும் அந்த காலத்துல இருந்த பிஷப்புகளும் யோவானிடம் எழுத சொல்லி கேட்டபோது அவர் மூணு நாளைக்கு என்னோட சேர்ந்து உபவாசம் இருங்க, அப்புறம் தேவன் நம்மளுக்கு என்ன வெளிப்படுத்துகிறாரோ அதை ஒவ்வொருத்தரும் மற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அன்னைக்கு நைட்டே, அந்த உபவாசம் ஸ்டார்ட் ஆன அன்னைக்கு நைட்டே யோவான் தான் எல்லாத்தையும் தன்னுடைய பெயரில் எழுத வேண்டும் என்றும் மற்றவர்கள் அதை சரிபார்க்க வேண்டும் என்றும் தேவன் வந்து அந்திரேயாவுக்கு வெளிப்படுத்தினார். இப்போ நம்ம பார்த்தது வந்து Muratorian Fragment அப்படிங்கிற ஒரு மேனுஸ்கிரிப்டில் எழுதப்பட்டு இருக்கிறது. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஒன்று, ஆதி திருச்சபை ஒன்றாக இருந்து முடிவுகளை எடுத்தது. ரெண்டு வந்து அவர்கள் உபவாசம் மற்றும் ஜெபம் மூலமாக கடவுளின் சித்தத்தை தேடினார்கள். மூணு, பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய தீர்மானங்களை வழி நடத்தினார். நம்மளுடைய சபைகள் ஆதி திருச்சபையை போல இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு மூணு சேலஞ்ச் வைக்கலாம். நம்முடைய சபைகள் ஒற்றுமையா முடிவெடுக்குதா? எங்க போனாலும் ஒருமையா ஒரு கருத்துல முடிவெடுக்கிறோமா? ரெண்டு, நாம் ஒருவருக்கு ஒருவர் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோமா? நம்ம ஃபேமிலிக்கே உபவாசம் இருந்து ஜெபிக்க முடியல, அடுத்தவங்க ஃபேமிலிக்கான்னு கேட்குறீங்களா? நாம உண்மையாகவே பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலை ஒவ்வொரு முடிவிலையும் தேடுகிறோமா? சரி, ஃபைனல் கொஸ்டின். இப்போ யோவான் ஏன் அவருடைய சுவிசேஷத்தை எழுதினார்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?